எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நான் இப்போ ஒரு கசப்பான உண்மையை சொல்ல போகிறேன். என் மேலே யாரும் கோச்சிக்காதீங்க. பெரும்பாலான பெற்றோர்கள் வயதான பிறகு அவர்களுடைய வேதனை அதிகமாக எதை பற்றி யோசிக்கிறாங்க, வேதனைப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிள்ளைகள் நம்மக்கிட்ட அன்பாக இருக்க மாட்டேன்றாங்க, நேரம் ஒதுக்கி நம்மக்கிட்ட பேச மாட்டேன்றாங்க, நம்மக்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, நம்ம மனசு ரொம்ப வேதனையாக இருக்குன்னு அவங்க அதிகமாக அதை பற்றி தான் யோசிக்கிறாங்க. ஒரு உண்மை என்னன்னு தெரியுங்களா? உங்களுடைய பிள்ளைகள் சிறு வயதில் இருக்கும் பொழுது அந்த குழந்தைகள் உங்களிடம் இதைத்தான் அவங்களும் எதிர்பார்த்துருப்பாங்க. நம்ம அப்பா அம்மா நம்மக்கிட்ட அன்பாக இருக்க மாட்டேன்றாங்களே, கோவப்பட்டுக்கிட்டே இருக்காங்களே, நேரம் ஒதுக்கி பேச மாட்டேன்றாங்களே அப்படின்றது ஒவ்வொரு குழந்தையினுடைய மனதில் இது இருக்கும். இப்போ பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களுடைய குழந்தைகளிடம் சிறு வயதில் இருந்தே ஒவ்வொரு விஷயத்தையும் அன்பாவும் பண்பாவும் அரவணைப்போடும் மரியாதையோடும் நீங்கள் குழந்தைகளை நடத்தினீர்கள் என்றால் குழந்தைகளுடைய மனதில் அது போய் ஆழமாக பதிந்துவிடும். அப்பா அம்மா நம்ம கிட்ட இப்படி நடத்துகிறாங்களே, பிற்காலத்தில் நம்மளும் அப்பா அம்மாவுக்கு இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் அவங்களிடமும் அப்படின்றது அவங்க மனதில் ஆழமாக பதிந்துவிடும். குழந்தைகள்ன்றது கண்ணாடி மாதிரிங்க. நீங்கள் பெற்றோர்கள் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை பிற்காலத்தில் குழந்தைகள் உங்களிடம் அதை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.